டாக்டர் என்னுடைய வாழ்த்துக்கள் அதே நேரத்தில் ஒரு சின்ன திருத்தம் உங்க அம்மா பணியாற்றின பணியை பத்தி சொன்னீங்க அது தூய்மை பணியாளராக மாத்திட்டோம் நம்ம மாதிரி சொல்ல அதை இனிமேல் தூய்மை பணியாளர்ன்னு சொல்லுங்க யாரோட முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நேற்று கல்வியில் சிறந்து விளங்கும் தமிழ்நாடு நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது இந்த நிகழ்ச்சியில் பேசிய மருத்துவ மாணவர் ஒருவர் தனது தாய் துப்புரவு பணியாளர் என கூறிய நிலையில் அது துப்புரவு பணியாளர் இல்லை தூய்மை பணியாளர் என கூறி முதல்வர் ஸ்டாலின் வார்த்தையை திருத்தி உள்ளார் பேர் வந்து மணிவாசகன் அரியலூர் மாவட்டத்தில் தேவாமங்கலம் அப்படின்ற ஒரு சின்ன கிராமம் அந்த சின்ன கிராமத்துல ஒரு குடிசை வீடு அந்த குடிசை வீடு இந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து இப்போ இவ்வளோ பெரிய மேடையில் வந்து நிற்கும் போது ரொம்ப பெருமையாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது அப்பா அம்மா ரெண்டு பேருக்குமே படிக்க தெரியாது அப்பா சின்ன சின்ன வயசுல இருக்கும்போது ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு அப்பாவால் வேலைக்கு போக முடியாது அம்மா வந்து துப்புரவு பணியாளராக தான் வேலை செஞ்சு அண்ணன் அக்கா என்னையும் படிக்க வச்சாங்க இருந்தாலும் அப்பாவோட மருத்துவ செலவுக்கும் வீட்டை பாத்துக்கிறதுக்கும் அந்த ஒரு வேலை பற்றலை காலையில் எந்திரிக்கும் போது பார்த்தா அம்மா இருக்க மாட்டாங்க ஏன்னா காலையில் ஒரு வேலை காலையில் பூப்பறிக்க போயிடுவாங்க அதுக்கப்புறம் துப்புரவு பணியாளர் அதுக்கப்புறம் சாயங்காலம் ஒரு நூறுரூபாய் இரநூறுபா கிடைக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டு வேலை பாத்திரம் தேக்க அந்த மாதிரி போவாங்க அந்த மாதிரி சூழ்நிலை தான் நான் ஒரு டென்த் வரைக்குமே படித்தேன் வீட்டில் காலம் அப்படின்னு வந்துச்சுன்னா மழையை பார்த்ததை விட வீடு நிறைய பாத்திரத்தை பார்த்தது தான் அதிகம் ஏன்னா கூரை வீடு வீடு நிறைய பாத்திரம் இருக்கும் ஒழுகும் ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை படித்த தான் டென்த்தில் ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தேன் அதுக்கப்புறம் டுவெல்த்து படிக்கணும்னு ஆசைப்பட்ட டுவெல்த்து படிக்கணும் டுவெல்த்து என்ன படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டப்போ பயாலஜி குரூப் எடுத்தேன் டாக்டர் ஆகணும்னு அம்மாவுக்கும் ஆசை எனக்கும் ஆசை டுவெல்த் நல்லா படித்தேன் மாடல் ஸ்கூலில் சேர்ந்தேன் மாடல் ஸ்கூலில் ஒரு மூணு வேளை சாப்பாடும் ஒழுகாத இடமும் கிடச்சிது அதுக்காகவே நல்லா படித்தேன் டுவெல்த்தில் டிஸ்டிக் ஃபர்ஸ்ட் வந்தேன் அதுக்கப்புறம் தான் டாக்டர் ஆகணும் அம்மாவுக்கு என்ன ஆசைன்னு தெரியல அம்மாவுக்கு பிரச்சனை தெரியல அம்மாவோட ரொம்ப ஆசை டாக்டர் எப்படியாவது ஆக்கிடணும் அப்படின்னு ஆசை நானும் டாக்டர் ஆகணும்னு ஆசைப்பட்டேன் அம்மாவும் போய் சொந்தக்காரங்கள்ட்ட எல்லார்டையும் போய் உதவி கேட்டாங்க எல்லாருக்கிட்டையும் கேட்டாங்க நீயே கடனில் இருக்க நீயே உன் பையனை ஆக்க ஆசைப்படுற நீயே படிக்கலை உன் பையனே டாக்டர் ஆக்கணும் அப்படின்லாம் சொன்னாங்க அம்மாவை அவமானப்படுத்தினதாச்சும் மிச்சம் காசு கேட்டப்பெல்லாம் நாளைக்கு வா நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி அவமானப்படுத்தினாங்க கடைசியில் அரசாங்கத்தோட உதவியாலையும் கவர்மெண்ட்டோட உதவியாலையும் ஆசிரியர் வழிகாட்டினாலையும் கவர்மெண்ட் சீட் வாங்கி இப்போ சக்சஸ்ஃபுல்லா தேர்ட் இயர் எம்பிபிஎஸ் படிச்சுட்டு இருக்கேன் ரொம்ப சந்தோஷமா இருக்கு எங்க அம்மாவை கூட்டுற அம்மா அப்படின்னு சொன்னவங்க எல்லாம் இன்னைக்கு டாக்டரோட அம்மா இருக்காங்க டாக்டரோட அம்மா அப்படின்னு சொல்லும் போதே ரொம்ப பெருமையா இருக்கு அம்மா இதை உலகத்தையே ஜெயிச்ச மாதிரி ஃபீல் பண்ணுவாங்க ஸோ இந்த வாய்ப்பு கொடுத்த ஆசிரியர்களுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் ரொம்ப தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் உதயநிதி சார் இப் யூ வாண்ட் சே சம்திங் சீஃப் மினிஸ்டர் ஏதோ சொல்லணும்னு ஆசைப்படுறாரு டாக்டர் ஆபத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் அதே நேரத்துல ஒரு சின்ன திருத்தம் உங்க அம்மா பணியாற்றுன பணியை பத்தி சொன்னீங்க அது தூய்மைப்பணியாத மாத்திட்டு வந்த மாதிரி அது அத தூய்மை பணியாளர்னு சொல்லுங்க யாரோ சரியா எஸ் நன்றி தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ தேங்க் யூ பா தேங்க் யூ சோ மச் ஏன்னா ஒரு சின்ன வார்த்தையில மரியாதை மாறும் அதனால மரியாதை கூடும் அதனால அதை நம்ம எப்பவுமே கவனமா ஆஹ் பாக்கணும் அந்த வகையில தேங்க் யூ சோ மச் டாக்டர்